ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கோவக்காய் வறுவல் பண்ணலாங்க. நல்லா பிஞ்சு காயாக எடுத்துக்குங்க. நான் நம்ம வீட்டிலே செடி இருக்கிறனால பிஞ்சு காயாக எடுத்து வச்சுருக்கேங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடாயிருச்சுங்க. உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கிறேங்க. உளுந்தம் பருப்பு செவந்துருச்சுங்க. கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா வெடிக்குதுங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. சின்ன வெங்காயம் ஒரு பத்து பல் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிடுச்சுங்க. கோவக்காய் சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்து கோவக்காயை நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா வதங்கிடுச்சுங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. மிளகாத்தூளுங்க ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. மல்லித்தூள் ஒரு ஸ்பூனுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாங்க. பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சாச்சுங்க. தண்ணியெல்லாம் சுண்டி வெந்துருச்சுங்க காய்.
இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு புளி ஊற்றிக்கிறேங்க. புளியோட பச்சை வாசனை போகட்டுங்க. புளி ஊற்றி நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த டைமில் உப்பு பார்த்துக்குங்க. பத்தலைன்னா கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துக்குங்க. லாஸ்ட்டாக இட்லி பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. நம்ம சேனலில் இட்லி பொடி வீடியோ போட்டிருக்கேங்க, தேவைப்படுறவங்க பாருங்கள். இது ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. கோவக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.